நன்னா போல.
நன்னே நானே நாம் தானே நன்னா நனம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
செய்தா தீர்தல்லைக்க கார்கோலியோ தென்னல் விலை நாடம் இதில் சேர்ந்திருக்க மனைவி மக்கள் மேரி மக்கள் வீட போல.
நன்னே நானே நன்னாம் தானே நன்னா நனம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
அப்படியே அப்படியே நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. கீழே கீழே 3 அடிங்க. கீழே 3 அடி கணக்கு வச்சுக்கோங்க.
கீழே 3 அடி, மேல 2 அடி.
லெஃப்ட் சைடு ஒண்ணு, ரைட் சைடு ஒண்ணு. அப்படியே முன்னுக்கு வந்து திரும்பிக்கலாம். கீழே 3 அடிங்க. கீழே 3 அடிங்க. அப்படியே அப்படியே ஆரம்பிக்கலாங்க. 3 அடி. செய்தார் தீர்தல்லை கேட்கார் போலியோ தென்னல் விலை நாடம் அதில் சேர்ந்திருக்க மனைவி மக்கள் கூட்டம் அதில் ஆட்டம் போல. கீழே மூணு.
நன்னே நானே நன்னாம் தானே நன்னா.
அப்படியே முன்னுக்கு.
நானே நானே நன்னாம் தானே நன்னா.
செய்தார் வேத முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் இங்கு வேண்டும் என்றே கவிவாணர் வித்வான்கள் ஆட்டம் போல. மூணு.
நன்னே நானே நன்னாம் தானே நன்னா.
முன்னுக்கு முன்னுக்கு.
தானே நானே நன்னாம் தானே நன்னா.
செய்தார் ஆதி முதல் ஓதுகின்ற அந்த பகவான் ஒரு நொடியில் மறவாச்சு பண்ணாதனேசம் போல.
நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தானே நானே நன்னாம் தானே நன்னா.
செய்தார் தெற்கு மலை தன்னில் வாழும் தெய்வ கன்னியம்மா ஒரு பக்குவமாய் நான் பாட பல பேர்கள் கூட்டம் போல.
நன்னே நானே நன்னாம்.